ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தீபாவளிக்கு எல்லா பலகாரமும் பார்த்துட்டோம். பார்த்து எல்லாம் நீங்களும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம தீபாவளியும் வந்துடும். வந்து எல்லோரும் பலகாரம் சாப்பிட்ருவோம். அப்புறம் பலகாரம் சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து ஜீரண சக்தி ஆகணும். அதுக்கு தான் ஒரு லேகியம் செய்ய போகிறோம். இன்றைக்கி லேகியத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே லேகியம் இருக்கும். இந்துக்கள் வீட்டில், பிராமின்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக இது இல்லாமையே இருக்காது உங்களுக்கு. சரி, அது அந்த லேகியத்தையும் செஞ்சு காட்டி நம்ம பலகாரத்தை செஞ்சது மட்டும் பத்தாது. லேகியம் தெரியாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்கள். சின்ன குழந்தைங்க, இந்த கல்யாணம் புது தம்பதிகள், அவங்களுக்குலாம் தெரியாது லேகியத்தை பற்றி. சரி, அவங்களுக்குலாம் பிள்ளை ஆளுங்களுக்கு தான் சொல்லிடலான்ட்டு சொல்கிறேன். வேற ஒன்று எனக்கு ஒருத்தர் சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கும் ஒரு வாட்டி தீபாவளி பலகாரமும் கொடுத்து அந்த லேகியத்தையும் கொடுத்தாங்க. இந்தாங்க நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ தான் நான் முதல் முதல் சாப்பிட்டேன் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமே நமக்கு லேகியம் எனக்காக வேணும்னா கூட நம்ம செய்வோம். நம்ம ஹெவியாக சாப்பிட்டா கூட அந்த உருண்டை ஒன்று எடுத்து செஞ்சு வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அது மாதிரி எல்லாமே நீங்கள் நிறையா செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 6 மாதம் ஆனாலும் இந்த லேகியம் கெடாது. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பொருட்கள் பார்த்துருவோம் நம்ம. தனியா வந்து இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி சொல்லிடுறேன். இந்த இஞ்சி இவ்வளோ சைஸ் துண்டு, இந்த அளவு உங்களுக்கு இஞ்சி. இந்த துண்டு இதை நல்லா தோலை சீவிட்டு நல்லா பொடிசாக அரிஞ்சிட்டு மிக்சியில் அரைச்சி சாறு புழிஞ்சு வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு அப்படியே 1 hour விட்டுருவோம். அதுக்குள்ள நம்ம இதெல்லாம் பார்த்துருவோம். அப்போ நமக்கு அதில் தண்ணி வடிக தண்ணி மேலே நிற்கும், அந்த மாவு தன்மை அடியில் நிற்கும். அந்த மாவு யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம அந்த தண்ணியை மட்டும் எடுத்துப்போம். இதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுத்தது இந்த தனியா, இதில் 2 ஸ்பூன் தனியா உங்களுக்கு. மிளகு இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு. கிராம்பு 2 கிராம்பு. இந்த மேலே இருக்கிறத போட வேண்டாம்னு சொன்னாங்க எனக்கு அவங்க சொல்லி கொடுக்கும்போது. அது வேண்டாங்க, இதை மட்டும் போடுங்கன்னாங்க. ஆனால் அந்த 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் இதில், 2 ஏலக்காய் வாசனைக்கு. அப்புறம் திப்பிலி ஒரு 3 திப்பிலி. திப்பிலி நல்லா சுருன்னு பிடிக்கும் திப்பிலி. அப்புறம் சுக்கு வந்து 2 சின்ன துண்டாக எடுத்து வச்சுருக்கேன். சுக்குன்னா இப்படி இருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அதை நம்ம உடச்சி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன், சரியான சைஸு. இஞ்சியெல்லாம் காய வச்சு நல்லா எல்லாம் தோலை எடுத்து சுக்காக வைப்பாங்க. அப்புறம் ஓமம் வந்து இந்த இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஓமம். மிளகு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்புறம் தேன் 1 ஸ்பூன் இதில், நெய் 1 ஸ்பூன், நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றணும் நம்ம. நீங்கள் நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் நமக்கு தேவைக்கு தப்ப ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப வெல்லம் இந்த எல்லாம் வறுத்து பொடி ஆக்கிட்டு அந்த பொடி எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கு தக்க வெல்லம். பொடி வந்து கால் இருந்துச்சுன்னா டபுள் மடங்கு வெல்லம் போடணும். உங்களுக்கு ஒரு கப்பு இருந்துச்சுன்னா 2 கப்பு வெல்லம், அதான் கணக்கு உங்களுக்கு. இது எல்லாமே மருத்துவ குணம் தான், நமக்கே தெரியும். நான் அவங்க சொன்னோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் சரி உங்களுக்கு நம்ம பலகாரத்தை செஞ்சுட்டு கண்டிப்பாக இதை செய்யணுன்றதுக்காக தான் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் நம்ம வறுக்க போயிடுவோம் ஒன்று ஒன்றையா. ஃபஸ்ட்டு தனியாக வறுத்துருவோம். எல்லாம் கொஞ்சம் வாசனை வர அளவு வறுக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. லைட்டாக வறுக்கணும், நல்லா மணம் வர்ற மாதிரி.
இந்த தனியா வந்து குடல் பிரச்சனை எல்லாம் நீக்குது உங்களுக்கு. நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். நம்மளுடைய சமையலை நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுவோம் தனியா. அதனால் அதை பற்றி உங்களுக்கும் தெரியும். மெயின் நல்லா மணம் வர மாதிரி வறுத்துக்கலாம். பொடிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், பொரியுது. அவ்வளோதான், இனிமேல் எடுத்து கொட்டிடுவோம். இப்போ அடுத்தது திப்பிலியை வறுத்துருவோம். திப்பிலியும் அவ்வளோ மருத்துவ குணம், சளி, இருமல், ஆஸ்மாவெல்லாம் நீக்குதுங்க. இதிலே கண்டன் திப்பிலின்னு ஒன்று போடுறாங்க. இதுக்கு கண்டன் திப்பிலி எனக்கு கிடைக்கல. நீங்கள் கண்டன் திப்பிலி கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி அதை செஞ்சுருங்க. அது கண்டன் திப்பிலி கூடயே நம்ம இந்த சுக்கையும் போட்டுருவோம், ஏலக்காவையும் போட்டுருவோம். எல்லாமே லைட்டாக வறுக்கணும் நம்ம நல்லா. ஏலக்காய் வந்து உயர் ரத்த அழுத்தத்தை கூட குறைக்குதான் பாருங்கள். அப்படிப்பட்டதை நம்ம ஏன் விடுவானே சொல்லுங்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மருத்துவ குணம். அடுத்தது கிராம்பு, மிளகு ரெண்டுத்தையும் போட்டு மெதுவாக வறுப்போம். கிராம்பு இந்த பல்வலி பிரச்சனையெல்லாம் நீக்குது உங்களுக்கு. பல் ரொம்ப வலிச்சா கூட நீங்கள் அந்த கிராம்பை கொஞ்சம் நுணுக்கி வச்சிங்கன்னா பல்வலி போகும். மிளகு சளிக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ அதை பழைய நமக்கு அப்போல்லாம் பழைய காலத்தில் அழகாக ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மருத்துவ குணத்தையும் அழகாக கண்டுபிடிச்சி லேகியமாக வச்சுட்டாங்க. சீரகம் ஜீரண சக்திக்கு அவ்வளோ சிறந்தது. மிளகு கொஞ்சம் வறுத்தோன்னா சீரகத்தை போட்டு ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் வறுத்துடுவோம். சீரகம் பொரியுது பாருங்கள், அவ்வளோதான், அதுக்கு மேலே வேண்டாம். அடுத்தது ஓமம். எல்லாமே மீடியம் ஸ்டோவில் தான் வச்சுருக்கேன். ஓமமும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓமமும் நல்ல மருத்துவ குணம் உங்களுக்கு. ஓம தண்ணிலாம் நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வந்தால் நல்ல செரிமானத்தன்மை, அந்த வயிற்றுல இருக்க குடல் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க தான். அவ்வளோ இதையும் வறுத்தாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிருவோம். இது பாருங்க, அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. உங்களுக்கு வேணுனாலும் ஜலிச்சிக்கிங்க, வேணானாலும் அப்படியே நம்ம சாப்பிட்றதுனால நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான் அது. நமக்கு ஜலிச்சா ரொம்ப நைஸாக அரைக்கணும். இன்னும் நீங்கள் அரைச்சி ஜலிக்கணும். இப்போ இதோடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இதோடைய அளவு ஒரு கப்பு இருக்குது. இந்த ஒரு கப்புக்கு, அப்போ இந்த ஒரு கப்புக்கு நம்ம 2 கப்பு வெல்லம், இதே கப்பு எடுத்து வச்சுருவோம். 2 கப்பு வெல்லம் இதுக்கு எடுத்து வச்சுருவோம் நம்ம. இப்போ இனிமேல் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இது இரும்பு கடாயில் தான் மெயின் செய்யணும். ஏன்னா இரும்பு கடாயில் செஞ்சால் தான் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு மொத்த இதுவும் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஊற்றிடுவோம். இப்போ பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ மாவு தன்மை இருக்குது பாருங்கள். இந்த மாவு அப்படியே நம்ம போடக்கூடாது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது அவ்வளோ ஒரு அதுக்கு தான் நம்ம 1 hour ஊற வைங்கன்றது. அப்படியே தூக்கி போட்டுடணும். இது அவ்வளோ நச்சுத்தன்மை. இப்போ இந்த பவுடரை லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிடுவோம். இதில் அரைச்சி ஊற வச்சும் அரைச்சும் எடுப்பாங்களா. இது ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. எனக்கு சொல்லி கொடுத்தவங்க இப்படி தான் சொன்னாங்க. எனக்கு கொடுக்கும்போது டேஸ்ட்டு பார்க்கும்போது நல்லா கொஞ்ச நேரம் சுண்டணும். நல்லா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வெந்தோன்னே தான் நம்ம வெல்லத்தை போடணும். இப்போ நமக்கு இந்த இஞ்சி சாறுலாம் இறங்கி வத்திடுச்சு. இப்போ நம்ம இந்த 2 கப்பு இதுக்கு கணக்கு உங்களுக்கு, அதை மறந்துட்டு அப்படியே போட பார்த்தேன். 1 கப்பு இது கரெக்டாக 2, இன்னும் கொஞ்சம் போடணும். இந்த 2 கப்பையும் போட்டுடலாம். அப்படியே ஸ்லோவில் தான் இருக்கும். இப்போ அந்த நெய் மட்டும் ஊற்றணும். நம்ம நெய் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றணும். இது தேன் இருக்கனால இப்படியே ஊற்றிடுறேன். அப்புறம் வேணால் அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றி சிம்லேயே நல்லா சுண்டணும். உங்களுக்கு நல்லா கலர் மாதிரி லேகியம் பார்த்து குறையும். இப்போயே சூப்பர் கலர் வந்துருச்சு பாருங்கள். நம்ம முதல் போட்டதுக்கும் இப்போத்துக்கும். இப்போ கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் போல், இந்த 1 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய். எவ்வளோ இதெல்லாம் எவ்வளோ பலம் நல்லெண்ணெய்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள் அந்த காலம். இந்த பார்த்திங்களா, உங்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் தெரியும். நல்லா வத்திருச்சு. மனம் அப்படியே தூக்குதுங்க, அந்த தெருவே தூங்குற மாதிரி தூக்குது வாசனை உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம இந்த தேனியும் ஊற்றிடுவோம். நம்மளுடைய லேகியம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்ப்போம். ஏன்னா ரொம்ப கொதிக்கும். அந்த பாருங்க, இந்த மாதிரி வரணும் லேகியம். இது ஆறணுன்னு நல்லா உருண்டை பிடிக்க சூப்பராக வரும் உங்களுக்கு. உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சுருவாங்க. எனக்கு கொடுத்ததும் உருண்டையாக தான் கொடுத்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் ஆஃப் பண்ணிவிடுவோம் ஸ்டவ்வை. அவ்வளோதான். ஆறணுன்னா நம்ம பார்ப்போம். நம்மளுடைய லேகியம் வந்து சூடு ஆறினோடனே நம்ம இப்போ உருட்டிடுவோம். இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்கணும் லேகியம். வாசனை அப்படியே தூக்கும். இந்த பாருங்கள், இந்த பக்குவம் தான் அப்படியே உருட்டினா வந்துடும். ஆறினோடனே இப்போ கொதிக்குது, ஆறினோடனே உருட்டும் போது அழகாக வந்துடும்.
நம்மளுடைய தீபாவளிலேகியம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குட்டி பசங்களுக்கு நல்லா இவ்வளோண்டு கொடுத்துருங்க கையில் சாக்லேட் மாதிரி. இந்த இப்படி நீங்கள் ஒரு பேப்பருக்குள்ளே இப்படி வச்சு அழகாக கொடுத்தீங்கன்னா அதுக்கு அழகாக சாப்பிட்ரும். சாக்லேட் கொடுத்துருக்காங்கன்ட்டு சாப்பிட்ருங்க. ரொம்ப ஹெல்த்தி, எல்லாம் வந்து மருத்துவ குணம். நமக்கு வந்து பெரியவங்களுக்குலாம் நல்லா இந்த சைஸ்க்கு நீங்கள் சாப்பிடலாம். இதில் பாதியோ இதை பாருங்க, இதை நம்ம இப்படி எடுத்தாலே நமக்கு முன்னாடி இந்த ஜவ்வு மிட்டாயெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்டும் பார்த்தேன். இந்த பாருங்க சாப்பிட்டு காட்டுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாகவே மருந்து மாதிரியே இல்லை. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த இந்துக்கள்ஸ் வந்து காலையிலேயே தீபாவளி அன்னைக்கு புது துணி குளித்து புது துணி கட்டுறதுமா இதை சாப்பிட்டு தான் புது துணியும் கட்டுவாங்களாம், போய் வெடியும் வெடிப்பாங்களாம். எனக்கு சொன்னவங்க அதை சொன்னாங்க. அதே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Simba NewJet channel subscription பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Simba NewJet channel மூலமாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய எங்கள் குடும்பத்தின் மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் போனஸாகவே சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம அடுத்தடுத்து நம்ம சமையலை பார்ப்போம். பாய்.